இந்த ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது நண்பேண்டா அப்படின்னு சொல்ல தான் தோணுது அப்படின்னு பல மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாடு, நம்மளை யாராலையுமே அசைக்க முடியாது அப்படின்னு இந்த ஒரு வீடியோவை பார்க்கக்கூடிய பலரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டி கிராமத்தில் பழமையான ஹைகோர்ட் பத்ரகாளி அம்மன் கோவிலும் இருக்கு. இந்த ஒரு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் இணைந்து பத்ரகாளி அம்மன் கோவிலில் குடமுழுக்கு விழாவிற்கான திருப்பணிகளை சில ஆண்டுகளாகவும் வந்து மேற்கொண்டு வந்தாங்க. இதை அடுத்து தான் குடமுழுக்கு விழா நேற்றைய தினம் விமர்சையாக நடைபெற்றிருக்கு. குடமுழுக்கு விழாவில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அந்த அம்மனையும் தரிசனம் செய்திருக்காங்க. இந்த நிலையில தான் குடமுழுக்கு விழாவுக்கு கலந்து கொள்ள நெய்க்காரப்பட்டி கிராமத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் கோவில் நிர்வாகம் அழைப்பு விடுத்திருக்காங்க. கோவில் குடமுழுக்கு விழாவினுடைய அழைப்பை ஏற்று இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சீர்வரிசை தட்டுகளுடன் கோவிலுக்கு ஊர்வலமாகவும் சென்றிருக்காங்க. மேலும் திருப்பணிக்கு நன்கொடையும் வழங்கியிருக்காங்க. இஸ்லாமியர்களை கோவிலுக்குள் கட்டியணைத்து வரவேற்று சீர்வரிசைகளை கோவில் நிர்வாகமும் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. மேலும் இஸ்லாமிய இளைஞர்கள் நடத்தி வரும் காயிதே மில்தத் நற்பணி அமைப்பு சார்பில் கோவிலுக்கு மரத்திலான பீரோவையும் அன்பளிப்பா வழங்கியிருக்காங்க. கோவில் குடமுழுக்கு விழாவில் சமூக மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் வகையில தான் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இணைந்து கொண்டாடினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்டுதோறும் பத்ரகாளி அம்மன் கோவில்ல நடைபெறக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டி விழாவிலையும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வராங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது இதே மாதிரி ஒத்துமையா இருந்தா நம்ம தமிழ்நாட்டை யாராலையுமே அசைச்சிக்க முடியாது அப்படின்னு பலரும் இந்த ஒரு வீடியோ பார்க்கும் பொழுது கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.